Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய வீடியோவில் ஸ்கின் கேரும் இல்லை, ஹேர் கேரும் இல்லை. என்னோடய வீடியோஸில் நேச்சுரலாக எப்படி ஸ்கின்னையும் ஹேரையும் ஹெல்த்தியாக வச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லிகிட்ருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த வீடியோ எதுக்காக வந்துச்சுன்னா, இது என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். நான் இது கொஞ்ச நாளாக நான் இது பண்ணுறேன். அது எனக்கு நல்லாவே ஒரு குட் வைப்ரேஷனும் சில விஷயங்கள் நடக்குது. அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம், சில பேருக்கு உதவும் அப்படின்றதுனால தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஏன்னா எனக்கு ஆன்மீகத்துக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இது வந்து நம்ம ஒரு விஷயம் நினச்சிட்டே இருந்தால் அது நடந்துரும்ல, அது எனக்கு ஒன்று ஒன்றா நடக்குது. அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து சரி இப்படி பண்ணுனா ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி கிடைக்கும், அதனால எனக்கு ஒரு சந்தோஷம், நான் அதனால் ஷேர் பண்ணுறேன். இது என்னென்னா, பிரியாணி இலை வச்சு ஒரு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து எழுதணும். எழுதி என்ன பண்ணணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுறது தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இதை எப்படி பண்ணலாம், இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்டு, என்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோ சொல்கிறேன். இது பிரியாணி இலை இந்த அளவுக்கு பெரிய சைஸில் வந்து உங்கள்கிட்ட கிடைக்காது. கடையில் விற்கிறது வந்து ரொம்ப சின்ன சின்ன இலைகளாக தான் இருக்கும். இது வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே மரம் இருக்கிறதுனால நான் வந்து இவ்வளோ பெரிய இலையாக வந்து எனக்கு கிடச்சிது. சின்ன இலையாக தான் இருக்கும், கிழியாத அந்த நம்ம பிரியாணி இலையில அங்கே பார்த் அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் இருக்கும், பூச்சி வச்ச மாதிரி ஒரு ரவுண்ட் இருக்கும். அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. கிழிஞ்சது, ஓட்டை போட்டது, பூச்சி கடிச்சது, இதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நல்ல இலை, கிழியாத இலை, அந்த மாதிரி உள்ள இலை வாங்கிக்கோங்க. கடையில் ஒரு நாலஞ்சு பேக்கெட், ஒரு பத்து ரூபா பாக்கெட் வாங்குனீங்க அப்படின்னா அதில் ரெண்டு மூணு பீசஸ் தான் வந்து உங்களுக்கு எதுவுமே கிழியாமல் டேமேஜ் இல்லாமல் அந்த ரவுண்டு, அந்த அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரவுண்ட் ரவுண்டாக அந்த பிரியாணி இலைக்கான அடையாளமே அதுதான். அது ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கிற இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா க்ளீனாக எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு இதில் வந்து நமக்கு என்ன தோணுதோ அதை எழுத போகிறோம். இப்போ எனக்கு வந்து நான் மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும், மாதம் பத்தாயிரம் சம்பாதிக்கணும், எனக்கு வந்து ஒரு கார் வாங்கணும், எனக்கு வந்து கடன் அடையணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், நீங்கள் என்ன ரொம்ப ஃபீல் பண்ண, எனக்கு மனசு நிம்மதி வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு மனசு நிம்மதி வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதை எழுதிட்டு, இந்த மாதிரி எழுதிட்டு அதை என்ன பண்ணுங்கள், என்றைக்கு வேணாலும் இதை பண்ணலாம். இந்த டைம் தான் பண்ணணும்னு இல்லை. ஆனால் நான் வந்து நைட் டைம் தான் பண்ணுவேன். அது உங்களோட இஷ்டம், நீங்கள் வந்து எந்த டைமில் வேணாலும் பண்ணலாம். இந்த மாதிரி எழுதிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்கள் அதையே ஒரு நீங்கள் படித்தாலும் சரி, அதையே திங்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் ஒரு நாளைக்கு எழுதுங்க. நீங்கள் வ வீக்லி ஒன்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதை எழுதிட்டு நான் என்ன பண்ணணும்னு அதை மட்டும் சொல்கிறேன். இதை எழுதிட்டு நம்ம வந்து ஒரு டென் டைம்ஸ் அதை படிக்கலாம், ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் அதை படிக்கலாம். இல்லைன்னா அதையே பற்றி திங்க் பண்ணலாம். நமக்கு ஒரு நல்ல ஒரு வீடு வாங்கணும், நல்ல ஒரு இடம் வாங்கணும், நல்ல கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசித்தோன்னா அதை பற்றியே கார் வாங்கியிருந்தா இப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து இதை எழுதியிருக்கிறதே நான் கார் வாங்கணும் அப்படின்னு யாருமே நிறைய பேர் படிக்க மாட்டீங்க. படிக்கிறவங்க படிக்கலாம், இல்லைன்னா அதை பற்றியே திங்க் பண்ணலாம். கார் வாங்கினா நம்ம என்ன பண்ணுவோம், என்ன செய்வோம், அந்த மாதிரி ஒரு குட் திங்ஸாக நல்ல ஒரு மைண்டு பீஸ்ஃபுல்லாக அது ஒரு அஞ்சு நிமிஷம் நினச்சிட்டு அப்படியே நீங்கள் வந்து இதை எரிச்சிடலாம். எரிச்சிடுறது வந்து நிறைய பேர் நினைப்பீங்க எரிச்சிட்டா அது அப்படியே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு இல்லை. ஆனால் அது கிடையாது. ஆனால் அழியாது. இது எப்படின்னா நம்மளோட பிரபஞ்சத்துக்கு, நம்மளோட யூனிவர்ஸுக்கு நம்ம இதை தெரிவிக்கிறதா. நான் இதை வந்து நிறைய பேர் நினைக்காதீங்க இது ஒரு முட்டாள்தனம்னு. ஆனால் கண்டிப்பாக இது நல்லாவே நடக்குது, நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குது. அதனால் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு சேஃபாக எரிய வச்சிடுங்க. ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா சேஃபாக எரிய வச்சிடுங்க. அது எரிஞ்சதுக்கப்புறம் அந்த சாம்பலை அப்படியே தூக்கி போடுறாமல் கொண்டு போய் தண்ணியில் கரைச்சி நீங்கள் ஏதாவது கால் படாத மரத்தோட அடியிலையோ இல்லை சிங்க்லையோ, இப்போ நீங்கள் சிட்டிலலாம் இருக்கீங்கன்னா மரம் செடியெல்லாம் எதுவும் இருக்காது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா சிங்க்கில் ஊற்றிட்டிங்கன்னா நம்ம கால் படாது. சிங்க்கில் ஊற்றுறத விட நல்லது ஏதாவது செடிகளுக்கு ஊற்றுறது தான் நல்லதுன்னு நான் நினப்பேன். நான் செடிகளுக்கு தான் ஊற்றுறேன். சிங்க்கில் ஊற்றினாலும் நல்ல தண்ணியா, நல்ல தண்ணியில் போய் கலக்குமா அப்படின்னு நமக்கு ஒரு மன சமாதானம் கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி எரிச்சிட்டு சாம்பலை ஒரு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொண்டு போய் செடிகளுக்கு ஊற்றிடுங்க. இது காலப்போக்கில் நீங்கள் செஞ்சுட்டு இதை டெய்லி வேணும்னாலும் செய்யலாம். ஆனால் ஒரே நாளில் நான் பத்து விஷயம் பண்ணணும், எனக்கு கார் வாங்கணும், வீடு வாங்கணும், நான் வந்து சீக்கிரம் பணக்காரன் ஆகணும், அப்படி இப்படின்னு எல்லா விஷயமும் ஒரே நாளில் எழுதுனீங்கன்னா அது ஆசை. ஆசைன்னா மிகப்பெரிய ஆசை, பேராசைன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு விஷயம் ஒரு நாள் ஒரு வாரம் உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ இதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். வீட்டில் அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் திங்ஸ், அதாவது பாசிட்டிவான விஷயம் மட்டுமே நடக்கும், பாசிட்டிவாக இருக்கும், நெகட்டிவ் எல்லாம் வெளியில் போயிடும். இது வீட்டில் சும்மாவே நம்ம சாமிக்கு தீபம் போடும்போது இல்லை நிறைய பேர் சாம்பிராணி போடுவீங்க, அந்த மாதிரி போடும்போது இந்த இலையை சும்மாவே பிச்சு போட்டாலே அவ்வளோ ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு அரோமா வீட்டில் ஃபுல்லாக அப்படியே நம்ம ஒரு சூப்பரான ஒரு அரோமா கிடைக்கும். இதனால் நல்ல நம்ம நம்மளோட பாடிக்கு ஆயுர்வேதத்தில் நம்மளோட இதை சுவாசிக்கிறதுனால நமக்கு சளி பிடிக்காது, எதுவும் வராது. ரொம்ப நல்லது. இதை எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட உடம்புக்கும் நல்லது, நம்மளோட மனசுக்கும் நல்லது, நமக்கு நல்ல விஷயங்களும் நடக்கும். அதனால் இதனால் நெகட்டிவ் எதுவும் நடக்க போகிறதில்ல. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளோட குழந்தைங்க இருக்கிற வீடுனா இன்னும் பெஸ்ட்டு. குழந்தைங்களுக்கு எதுவும் சளி பிடிக்காமல் மூச்சு திணறல் வராமல் பார்த்துக்கும். அண்ட் சேஃபாக பண்ணுங்கள் எரிய விடும்போது. அண்ட் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. என்னோட இது எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள். And thank you. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye.